எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனா அவங்க முகத்தை பார்க்கவே முடியல. அவங்களுக்காக செலவு பண்ணி செலவு பண்ணி கையில இருந்த அஞ்சு லட்சமும் நாலு லட்சமா குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு எப்படியாவது அவங்க முகத்தை பார்த்தே தீருவேன். அதுக்காகத்தான் இந்த ஏற்பாட்டோட வந்திருக்கிறேன். <laughs>
மும்தாஜ்னது ஸ்டார் ஹோட்டல்ல புக் பண்றேன். எப்ப சார் வந்தீங்க?
என் பாடி இப்பதான் வந்துச்சு, பட் என் மைண்ட் இங்கே தான் சுத்திக்கிட்டு இருக்குது. நீங்க சோப் போட்டு குளிக்கும் போது ஒரு ஹம்மிங் கொடுத்தீங்க பாருங்க, அப்பதான் நான் என்ட்ரி கொடுத்தேன்.
இன்னைக்கு நான் வண்டலூர் ஜூ போகணும், யானை பார்க்கணும்.
வண்டலூர் போய் தான் நீங்க யானையை பார்க்கணுமா?
ம்,
ஏன் உங்க பாத்ரூம்ல கண்ணாடி இல்லையா?
What?
No no, I was just kidding. இன்னைக்கு நம்ம எங்கேயுமே போக போறதில்ல, இங்கே தான் இருக்க போறோம்.
ஐயோ, எனக்கு ஊர் சுத்தி பார்க்கணும்.
ஆனா எனக்கு உங்களை சுத்தி பார்க்கணும்.
என்ன சொல்றீங்க?
இல்ல, அன்னைக்கு உங்களுடைய வெள்ளி காலுக்காக நான் ஒரு தங்க கொலுசு கொடுத்தேன். இன்னைக்கு உங்க ஜிவி ஜிவு காதுக்காக ஒரு ஜிமிக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க முகத்திரைய தூக்குனா தானே இதை நான் உங்க காதுல ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
அதுக்கே ஸ்கிரீனை தூக்கணும்?
பின்ன ஆ ஆ என்ன மேடம், பாம்பு புத்து மாதிரி அங்கங்க ஓப்பனிங் வச்சு தச்சிருக்கீங்க?
காது தானே? ம், எல்லாம் உங்களுக்காக தான். இப்போ உங்களுக்கு மூக்குத்தி போடணும்னு ஆசையா இருக்கா?
ஆ ஆ மூக்குக்கு ஒரு தனி ஓப்பனிங்கா? ஆ ஏங்க எனக்கு உங்க மேல கொஞ்சம் டவுட்டா இருக்கு, வாங்க என் கூட.
என்ன
மேடம், இது சாதாரண டர்க்கி டவல் இல்லை. இந்த துண்டை இப்படி கழுத்துல மாட்டினாக்க பெரிய மனுஷனா அர்த்தம், இதே தலையில சுத்தினாக்க பரிவட்டனா அர்த்தம், இப்படி சொல்லிட்டு அக்குளுக்குள்ள விட்டா கும்பிடுற சாமின்னு அர்த்தம், இதே இப்படி உதறிட்டா இந்த சம்பந்தம் பிடிக்கலன்னு அர்த்தம், இப்படி தரையில போட்டு தாண்டினாக்க இந்த குழந்தை என்னோடது இல்லைன்னு அர்த்தம். இப்போ இந்த டர்க்கி டவலை நான் மும்தாஜ்ட்ட கொடுக்க போறேன். மும்தாஜ் என்ன பண்ணுதுன்னு பார்க்க போறேன். Catch it. <laughs> மாட்டினீங்கல்ல இப்ப? ஆ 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 மேடம், என்ன மன்னிச்சிருங்க. நீங்க மும்தாஜ் தான். சைஸ் கொஞ்சம் பெருசா இருந்ததுனால நீங்க மும்தாஜ் இல்லையோன்னு எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு.
ஆகும்?
சரி பரவாயில்ல, நான் மறுபடியும் மன்னிச்சிருங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க.
சரி, ஹோட்டல்ல ரெண்டு அன்லிமிட்டெட் மீல் சொல்லுங்க.
ஆ, ரெண்டு அன்லிமிட்டெட் மீல்ஸா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நடிகை மும்தாஜ் கல்யாணம் பண்ணிக்க போறாராம்.
எல்லா பிரஸும் எல்லா டிவியும் வந்திருக்கீங்களா?
இதோ அவரே வந்துட்டாரு.
கொஞ்சம் தள்ளிக்கங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க, ஒவ்வொருத்தரா கேளுங்க.
சார், சங்கர் சார், சார் வெறும் ரசிகரா இருந்த நீங்க இப்ப எப்படி சார் மும்தாஜை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க?
இப்ப கேளுங்க. நான் மும்தாஜுக்கு ரசிகன் மாத்திரமல்ல, அவருடைய அன்பன், நண்பன், ஆதரவாளன் என்று எனக்கு பல முகங்கள் உண்டு.
ஆ ஆ ம்
நான் ரசிகனாக இருந்த காலத்திலேயே மும்தாஜுக்கு ஆலயம் கட்டுவதற்காக கழுத்தில் இருந்த செயினை கழட்டி கொடுத்தவன்.
ஓ
அந்த வகையிலே பின்னணியிலே பல தியாக வரலாறுகள் உண்டு.
ஓஹோ.
வரலாறுகள் மறுக்கப்படலாமே ஒழிய மறைக்கப்பட முடியாது, முடியாது.
சார், மும்தாஜ் உங்களை கல்யாணம் பண்ணிப்பாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா?
நாம எதிர்பார்த்தது எதிர்பாராத விதமாக நடக்காம போறதும், நாம எதிர்பாராது எதிர்பார்த்த விதமா நடந்துறதும் தானமா வாழ்க்கை.
சார் சார் இன்னொரு தடவை சொல்லுங்க சார்.
சாரி, மறந்துட்டேன்.
உங்க பலம் எது, பலகீனம் எது?
என்னோட பலகீனம் தான் என்னோட பலம், என்னுடைய பலம் தான் என்னுடைய பலகீனம்.
சார், உங்க கல்யாணத்துக்கு யார் யாரை கூப்பிட போறீங்க?
நான் மும்தாஜை கூப்பிடுவேன், மும்தாஜ் என்னை கூப்பிடும்.
ஹனிமூனுக்கு எங்க சார் போறீங்க?
அத பொதுக்குழு தான் முடிவு செய்யும்.
சார், பொதுக்குழுல யார் யார் சார் இருக்கா?
அத செயற்குழு முடிவு செய்யும்.
சார், செயற்குழுல யார் யார் இருக்காங்க?
நானும் மும்தாஜும் இருக்கோம்.
நீங்க சொல்றது ஒன்றும் புரியலையே.
காதலிச்சு பாரு, நீயும் இதே மாதிரி தான் பெணத்துவ.
சார், மும்தாஜ் கல்யாணத்துக்கு அப்புறமும் நடிப்பாங்களா?
அவங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கத்தான் பிரியம்.
உங்க ஹவுஸ் எங்க இருக்கு?
அது அவங்க எனக்கு ஒய்ஃபா வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ஹவுஸே வாங்கணும்.
கல்யாணம்னதும் மும்தாஜ் முகத்துல ஒரு தனி களையே வந்திருக்குமே.
உண்மையை சொல்லணும்னா நான் இன்னும் மும்தாஜ் முகத்தையே பார்க்கல.
மும்தாஜுக்கு முன் மும்தாஜுக்கு பின் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு?
முன்பு நான் ஒரு விறகு, மும்தாஜை பார்த்ததுக்கு பிறகு எனக்கு முளைத்து விட்டது சிறகு. எங்களுக்கு இடையில் இல்லை தரகு தரகு தரகு.
சார், கடைசியா மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அலைகடலன வாரீர், அணி அணியாய் வாரீர், ஆதரவு தாரீர், மும்தாஜை பாரீர், மொய்ப்பணத்தை தாரீர் தாரீர் தாரீர். அப்ப நான் வரேங்க, எடிட் பண்ணாம டெலிகாஸ்ட் பண்ணுங்க.
கவர்ச்சி புயல, கவர்ச்சி புயல, கவர்ச்சி புயல.
திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா, திருப்பதிக்கே லட்டு தந்தான் சாமிடா, யார் அந்த சாமி? என்னடா செகண்ட் ஷோ முடிஞ்சு வர்றவங்க கிட்ட செயின் அறுக்கிறவங்க மாதிரியே நிக்கிறீங்க, யாரா நீங்களாம்?
ஏய், மும்தாஜ கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னது நீதானே?
ஆமா, உனக்கு பத்திரிக்கை வச்சாவா இல்லாட்டி வழிய விடுறா.
ஏய், இவன் கல்யாணம் நடக்கணும்னா நம்ம பணத்து மேல தான்டா நடக்கணும். அதுக்கு முன்னாடி இவனை பணமாக்கணும்டா. புடிங்கடா.
என்னது பணத்து மேலையா? ஐயோ! ஆ
ஏய், எங்க தங்க தலைவிய கல்யாணம் பண்ணிக்க போறா, உன்னை கொல்ல விட மாட்டேன்டா.
என்னடா ரன்னு படத்துல வர்ற மாதிரியே சட்டம் மூடுறான்.
நம்மள பின்னி பெடல எடுத்துட்டு நாட்டுக்க.
என்னடா கீழ இருந்து ஏதோ பொருள் எடுக்கிறான்.
விடுஜூ அட எஸ்கேப் ஆயிட்ட.
மும்தாஜ், ஏன் இங்க வந்து டல்லா உட்கார்ந்திருக்கீங்க? உங்களுக்காக வாங்கி வச்ச பத்து செட் தோசையும் கெட்டி சட்னியும் அங்க காத்தாட கிடக்குதே, ஏன் நீங்க சாப்பிடல?
எப்படி சாப்பிட முடியும்?
ஏன்?
உங்களுக்கு எனக்கும் கல்யாணம்னு உங்களை யார் பத்திரிக்கை டிவில எல்லாம் பேட்டி கொடுக்க சொன்னது?
அப்படின்னா நான் பேட்டி கொடுத்தது தப்பா மும்தாஜ்?
இல்ல, நீங்க அவசரப்பட்டு பேட்டி கொடுத்ததுனால என்னை வச்சு படம் எடுக்கிற ப்ரொடியூசர்ஸ்லாம் அட்வான்ஸ் திருப்பி கேக்குறாங்க.
இவ்வளவுதானா பிரச்சனை? இதோ பாருங்க, இந்த பெட்டியில நாலு லட்சம் ரூபாய் இருக்குது. இது எல்லாமே நீ உங்களுக்கு தானே? இதை வச்சு அந்த அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி கொடுத்துட்டு வந்துருங்க.
இது பத்தாது, இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஓ ஆ
நாளை காலையில பத்து மணிக்கு ஏவிஎம் ஸ்டுடியோக்கு வந்துருங்க.
ஆ
ஒரே ஒரு படத்துல ஒரே ஒரு ஷார்ட் பேலன்ஸ் இருக்கு, அது முடிச்சதும் நம்ம மேரேஜ்.
ஆ
பாய்.
ஆஹா, இனிமே இந்த மும்தாஜோட ஆட்டம் இந்த சங்கருக்கு மட்டும்தான்.
கட்டிப்பூடி கட்டிப்பூடிடா கண்ணால கண்டபடி கட்டிப்பூடிடா.
மேடம், நீங்க கல்யாணம் பண்ணிக்க போறதா பத்திரிகையெல்லாம் படிச்சேன்.
ம், What nonsense! நான் ரசிகர்களுக்காக தானே வாழ்ந்துட்டு இருக்கேன். அதெல்லாம் வெறும் ரூமர்ஸ்.
அதானே பார்த்தேன், எங்களுக்கெல்லாம் பக்குன்னு ஆயிடுச்சு மேடம்.
மேடம், உங்க பிறந்த நாள கிராண்டா கொண்டாடலாம்னு இருக்கோம்.
ஆ, நோ நோ, அதெல்லாம் வேண்டாம்.
யார் பாணி?
நான் மும்தாஜோட அசிஸ்டன்ட் சார்.
அப்படியா? எனக்கு ஒரு சேர் போடு.
நீங்க யார் சார்?
நான் யாருங்கிறது இன்னும் டூ ஹவர்ஸ்ல தமிழ்நாட்டுக்கே தெரிய போகுது.
அப்ப நான் டூ ஹவர்ஸ் கழிச்சே போடுறேன்.
போ போ, மேரேஜ் முடிஞ்ச உடனே முதல்ல கிளிய போறது உன் சீட்டு தாண்டி. ஹாய், வெக்கத்தை பாரு.
Good morning madam.
Good morning sir.
நம்ம மேரேஜ் பத்தி மும்தாஜ் டைரக்டர்கிட்ட சொல்லுது போல இருக்கு. அதுக்கு ஒரு பாராட்டி கை கொடுக்குறாரு. மேரேஜுக்கு அப்புறம் சம்பளத்தை ஏத்திட வேண்டிதான்.
நீங்க ரெடியா?
ரெடி சார், நான் ரெடி.
பொசிஷன் போலாம்.
சரி,
ரெடி ரெடி சார்.
ஓ போய் அந்த பக்கம். அப்புறம்
சொல்லுங்க.
இதான் மும்பைல எல்லாம் மேரேஜ் ட்ரெஸ்ஸா?
ஆமா.
ம், காட்ட மாட்டேன் காட்ட மாட்டேன்னு சொன்னீங்க, இப்பதான் காட்டுறீங்க.
என்ன சொல்றீங்க?
முகத்தை காட்ட மாட்டேன் அடம் பிடிச்சிங்களே, இப்பதானே பாக்குறேன் நானு.
ஓ, பாத்துட்டீங்கல்ல? சரி, நான் போறேன்.
போறீங்களா? நாம போகணுமே.
எங்க போகணும்?
திருத்தணிக்கு. எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேனே.
எதுக்கு?
கல்யாணம்.
யாருக்கு?
உனக்கும் எனக்கும் கல்யாணம் மும்தாஜ்.
என்ன உளறீங்க?
யார் உளறா? இதோ பாரு, மூர்த்த நேரம் போயிட போது, சீக்கிரம் போலாம் வா. என்ன
யாரு நீ? என்ன நினைச்சிட்டு இருக்க?
உன்னைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்க மும்தாஜ், வா போலாம்.
ஐயோ, director sir, producer sir, ஹீரோ சார், முझे बचाओ।
director sir, producer சாரா, நான் தான் ஹீரோ. ஏய், என்ன பச்சாவுனா என்ன அர்த்தம்? ஏய், அடிக்காதீங்க, டேய், சொல்லிட்டு அடிங்க, டேய்.
ஐயோ அடிக்காதீங்க, மிஸ் கால் ஆயிடும்.
ஏய், ஐயோ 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 ஐயோ, விடுங்க சார், சார் விடுங்க சார், அம்மா, ஐயோ.
இனிமே மும்தாஜை கல்யாணம் பண்ணிக்கிறேன் கனவு கண்ட அவனே பாடி ஆயிடுவே நீ.
ஆ
குடுறா கண்ணாடி, மூஞ்சிக்கு கண்ணாடி வேற. நடங்கடா.
அடாடா, குமரன் ஸ்டோர்ஸ் விளம்பரம் மாதிரி உட்கார வச்சுட்டு போறாங்களே. அடிச்ச அடியில ஒரு சைடு ஆஃப் ஸ்லாக்கவே ஆக்கிட்டானுங்களே. If you want to keep me in road, my love don't cost a thing. My love don't.
என்ன பாட்டு சார் இது?
ஜென்னிஃபர் லோபஸ் டா, இதெல்லாம் உனக்கு புரியாது.
ஐயோ பாவம்.
ஆஹா, அஞ்சு லட்சம் ரூபாய் முதல் போட்டு ஒரே ஒரு ரூபாய் ரிட்டர்ன் எடுக்கிறேன். இது என்ன பிசினஸ்ன்னு தெரியலையே. ஏ இளைஞர் சமுதாயமே, ஒரு நடிகையின் ரசிகனாக மட்டும் இல்லாமல் அவளுக்கு கணவனாகவும் ஆக வேண்டும் என்று பேராசைப்பட்டு பெருநஷ்டம் அடைந்து கிழிந்து போன என் நிலைமையை பாரீர். இந்த கண்டிஷன் உங்களில் யாருக்கும் வந்துவிடக் கூடாது. முதலில் உங்கள் குடும்பம், அதன் பின் உங்கள் படிப்பு, அதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கை என்று செப்பனிட்டுக் கொள்ளுங்கள். உன் குத்தமா என் குத்தமா, யார நான் உன் குத்தம் சொல்ல, உன் குத்தமா. யார் மணி?
நீங்க தானே பிரபல டிடெக்டிவ் மிஸ்டர் சங்கர்?
ஆமா.
என்ன சார் இந்த கோலம்?
எட்டு புள்ளி கோலம். ஏமா, நான் ஒரு கேஸ் விஷயமா துப்பு துலக்கிறதுக்காக இப்படி வேஷம் போட்டிருக்கேன். உன் வேலையை பார்த்துட்டு போ.
சார், நீங்க எனக்கு மெட்ராஸை சுத்தி காட்டுறீங்களா?
என்னது, மெட்ராஸ சுத்தி காட்டணுமா?
எப்ப பார்த்தாலும் ஷூட்டிங், ரசிகர்கள் தொல்லை. மெட்ராஸை சுத்தி பார்க்கணும், சுத்தி காட்ட முடியுமா?
ஆ, அதே Dress அதே சைஸ், மெட்ராஸ வேற சுத்தி காட்டணும்னு சொல்றீங்க. உள்ள இருக்கிறது யாருமா?
நான் தான் நடிகை ஷக்கீலா.
ஆ, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா?
சங்கர் சார்.